ஓம் சாந்தி. 18/8/2024 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் சிவ பாபாவிடம் சர்வ சமர்ப்பணத்தின் அனுபவம் செய்வதற்காக நினைவு பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில் ஜோதிர் பிந்துவாக சைத்தன்யமான சக்தியாக இருக்கின்றேன். பூஜிக்கத்தக்க சாலிகிராமம். சிவ பரமாத்மாவின் கூட கூடவே என்னுடைய அலௌகீக பிறவியும் ஏற்பட்டுள்ளது. நான் முழு கல்பத்திலும் மிகவும் பாக்கியசாலியான ஆத்மா. சுயம் பரமாத்மா சிவனால் படைக்கப்பட்ட பிராமண ஆத்மா நான். இப்போது என்னுடைய மூன்றாவது கண் விழிப்படைந்து விட்டது. நான் அஞ்ஞான உறக்கத்திலிருந்து விழித்து விட்டேன். நிரந்தரமாக விழித்து விட்டேன். இந்த வாழ்க்கை முழுவதும் உயர்ந்த விரதத்தை தாரணை செய்வேன்.
தூய்மையான உணவு, தூய்மையான உறவுகள், தூய்மையான எண்ணங்கள். இதன் மூலமாக என்னுடைய வாழ்வே ஓர் இயற்கையான விரதம் ஆகிவிட்டது. சிவ பாபா என்னை விஸ்வ நன்மைக்காக மகா யக்ஞத்தின் காரியத்தில் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். எனக்கு பாபாவுடைய உள்ளபூர்வமான ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டிருக்கின்றது. நான் பாபாவுடைய மிகவும் அன்பான குழந்தையாக இருக்கின்றேன். என் மீது பாபா அர்ப்பணமாகின்றார் மற்றும் நானும் பாபா மீது அர்ப்பணமாகின்றேன். மனம், வார்த்தை, கர்மம் மூலமாக பாபாவிற்கு முன் அர்ப்பணமாகி விடுகின்றேன். நான் என்பதை பலி பண்ணக்கூடிய பலிஹாரி ஆத்மா. நான் என்பதை அர்ப்பணம் செய்யக்கூடிய உயர்ந்த பிராமண ஆத்மா.
தேக அபிமானத்தின் விதவிதமான சூட்சும அம்சத்தையும் ஆகுதியாக கொடுக்கக்கூடிய ஆத்மா நான். ஒரு காட்சியை முன்னால் கொண்டு வருகின்றேன். ஒரு பெரிய யாக குண்டத்தில் அக்னி குண்டம் எரிந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு அருகாமையில் நான் உயர்ந்த பிராமணன் இந்த யாகத்தின் ஜுவாலாவில் பலவிதமான நான் என்பதை ஆகுதியாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். தேக உணர்வினுடைய நான், சம்பந்தம் மற்றும் தொடர்பில் சிக்கிக் கொள்கின்ற நான், போஸ்ட் பொசிஷன் பதவியினுடைய நான், விசேஷத்தாவினால் ஏற்படுகின்ற அபிமானத்தின் நான் என்ற அனைத்து நான் என்பதையும் ஆகுதியாக அந்த யாக ஜுவாலையில் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றேன். விசேஷத்தாக்கள் பரமாத்மாவின் தானம், அவருடைய பரிசு. விதவிதமான நான் இந்த யாக குண்டத்தின் ஜுவாலையில் எரிந்து சாம்பலாகிக் கொண்டிருக்கின்றது.
நான் இப்போது சம்பூர்ணமான, சுத்தமான, பவித்திரமான ஆத்மா ஆகிவிட்டேன். என்னுடைய இந்த பிறவி பாபாவிற்காக. என்னுடைய ஒவ்வொரு கஜானாவும் பாபாவுடைய சேவைக்காக, உலக நன்மைக்காக சர்வ சமர்ப்பணம் செய்கின்றேன். என்னை முழுவதுமாக பாபாவிடம். மனம், புத்தி, சம்ஸ்காரம் உட்பட சமர்ப்பணமான ஆத்மா நான். வீணானவை மற்றும் எதிர்மறையின் பாதிப்பிலிருந்து விடுபட்டு இருக்கின்றேன். நான் மாற்றத்தை கொண்டு வருவதில் தீவிரமாக இருக்கின்றேன். தீவிர புருஷார்த்தியாக இருக்கின்றேன். என்னுடைய 63 பிறவிகளின் பழைய சம்ஸ்காரம் பரிவர்த்தனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. மனப்பூர்வமாக உணர்ந்து நிரந்தரமான மாற்றத்தை கொண்டு வருகின்றேன். தெய்வீக தன்மை என்னுடைய இயற்கையான சுபாவம்.
என்னுடைய மனதின் உணர்வும் பாவனையும் ஒவ்வொரு ஆத்மா மீதும் சுபமாக இருக்கின்றது. ஒவ்வொரு ஆத்மா மீதும் அவர்கள் நிச்சயமாக மாறுவார்கள் என்ற சுப விருப்பம் வைக்கின்றேன். யாருக்கும் ஜட்ஜ் ஆகி தீர்ப்பு எதுவும் கொடுப்பதில்லை. இயற்கையையே மாற்றம் செய்யக்கூடிய ஆத்மா எனும்போது மற்ற ஆத்மாக்களையும் கூட சகஜமாக மாற்றம் செய்யக்கூடிய ஆத்மா நான். சத்தோ குணமாக ஆக்கக்கூடிய ஆத்மா. என்னுடைய மனம், புத்தி, சன்ஸ்காரத்தை மாற்றம் செய்து கூடவே மற்றவர்களையும் மாற்றம் செய்யக்கூடிய ஆத்மா. என்னுடைய வாயு மண்டலம், அதிர்வலைகள், என்னுடைய தொடர்பு, மனதினுடைய சகயோகம், உள்ளத்தினுடைய ஆசீர்வாதங்கள் மற்றவர்களை சுலபமாக மாற்றம் செய்து விடுகின்றது.
பாபாவிடமிருந்து எனக்கு பிரகாசமான பொன்னிறமான கதிர்கள் விழுந்து கொண்டிருக்கின்றது. நான் பாபாவுடைய தெய்வீக கிரணங்களால் மூழ்கிக் கொண்டிருக்கின்றேன். இந்த சக்தி கிரணங்கள் அனைத்து ஆத்மாக்களின் மீதும் பரவி அனைவரையும் பரிவர்த்தனை செய்து கொண்டிருக்கின்றது. பலரை கர்ம யோகியாக ஆக்கிவிடுகின்றது. நம்பிக்கையாளராக மாற்றிவிடுகின்றது. பல மைக் குவாலிட்டி ஆத்மாக்களுக்கு மைட் அதாவது சக்தி கிடைத்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் பாபாவுடைய வாரிசு குழந்தைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றனர். நான் இரட்டை சேவை செய்து பாப் சமான் ஆகிக் கொண்டிருக்கின்றேன். பாபாவுடைய அன்பில் என்னையே தொலைத்து விடுகின்றேன்.
மௌனமாயொரு யாத்திரை விலகுதே என் அகத்திரை. ஆழம் காணாத உயிர் வரை உன் பார்வை பாயுதே பலமுறையே. மௌனமாயொரு யாத்திரை விலகுதே என் அகத்திரையே. ஆழம் காணாத உயிர் வரை உன் பார்வை பாயுதே பலமுறை. நெற்றி நடுவில் ஒரு யாகம் சுடர் விட்டு எரியுதெந்தன் ரூபம். பரம தந்தையுடன் யோகம் அது அமர்த்த வேளையின் நேரம். மேரா பாபா மீட்டா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா மேரா பாபா மீட்டா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.